வணக்கம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் குளத்துப்பாளையம் பேரூராட்சி கருங்காலிவலசு பகுதியைச் சேர்ந்த சங்கீதா என்பவர் தனியார் பைனான்ஸ் உரிமையாளர் மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி திருப்பூர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு நீதி நாளில் ஆதித்தமிழர் முன்னேற்றக் கழகம் மாவட்ட செயலாளர் குண்டடம் காளிமுத்து தலைமையில் புகார் மனு அளித்தார். மனுவில் தெரிவிப்பது, குளத்துப்பாளையம் பேரூராட்சி பகுதிகளில் தனியார் பைனான்ஸ் நிறுவனம் ஒன்று 3000 ரூபாய், 5000 ரூபாய் என கடன் வாங்கும் தாழ்த்தப்பட்ட மக்களிடம் பல லட்சங்கள் வாங்கியதாக பொய் வழக்கு தொடுப்பதும், தாழ்த்தப்பட்ட மக்களை ஏமாற்றி மிரட்டி அடாவடியாக பணம் வசூலிப்பதாகவும் மனுவில் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து ஆதித்தமிழர் முன்னேற்றக் கழகம் மாவட்ட செயலாளர் குண்டடம் காளிமுத்து செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில், தாழ்த்தப்பட்ட மக்களை மிரட்டி அடாவடியாக பணம் வசூலிக்கும் தனியார் பைனான்ஸ் உரிமையாளர்கள் காமராஜ் மற்றும் சிவபிரகாஷ் மீது கந்துவட்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு தெரிவித்தார்.
நாங்கள் தாராபுரத்துலேருந்து வரோம். கரிகாலி வலசு பேர். இந்த காமராஜ் கேவிகே ஃபைனான்ஸ்னு சொல்லி காமராஜ் ஃபைனான்ஸ் கொடுக்குறாங்க எங்கள் ஊரில். எங்களை மாதிரி நிறைய பேர் 10,000 ரூபாய் கணக்கு வாங்கியிருக்கோம். 5000 ரூபாய் கட்டிட்டோம். 4000 ரூபாய் கட்ட வேண்டியது இருந்துச்சு. ஒரு பிரச்சனையால் அவங்க கொஞ்ச நாள் வசூல் ஊருக்குள்ளே வரல. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா 3,78,000 ரூபாய் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க வக்கீல் நோட்டீஸ் எங்களுக்கு. அப்படியே நிறைய பக்கம் ஃபைனான்ஸ் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் அந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்க. நிறைய பேர் ஏற்கனவே பிரச்சனை போயிட்டு இருக்காங்க. கேஸுக்கு நடந்துட்டு இருக்காங்க. கோர்ட்டுக்கு அளவில் நடந்துட்டு இருக்காங்க. இப்போ போன வாரம் இப்போ வெள்ளிக்கிழமை வந்து எஸ்பி ஆஃபீஸில் வந்து நாங்கள் இதை பற்றி மனு கொடுத்துட்டு போயிருந்தோம். இன்னைக்கு கலெக்டர்
எஸ்பி ஆஃபீஸில் மனு கொடுத்துட்டு போயிருந்தீங்களா?
ஆமாம், ஏற்கனவே.
அதுக்கு என்ன நடவடிக்கைங்க அதை எடுத்தாங்களா?
கூப்பிட்டு விசாரணை பண்ணுவோம் அப்படின்னாங்க. இது வரைக்கும் ஒன்றும் கூப்பிடல. இப்போ வெள்ளிக்கிழமை.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுக்கால கேவிகே ஃபைனான்ஸ் என்ற பெயரில் காமராஜர் என்பவர் கந்து வெட்டி அந்த பகுதியில் சுற்று வட்டாரத்தில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கந்து வெட்டி பணம் தர்றாருங்க. இந்த மக்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, 5000 10,000 வாங்கக்கூடிய மக்கள்கிட்ட அடாவடியாக வசூலிப்பதுன்னு, 5000 கட்ட வேண்டிய மக்கள்கிட்ட 5 லட்சம் 6 லட்சம் பணம் கட்டணும்னு சொல்லி வக்கீல் நோட்டீஸ் அனுப்பி அந்த மக்களை கோர்ட்டுக்கு அலைய விட்டு அதில் வந்து கிட்ட போர்ஜரி பண்ணி தான் அந்த மக்கள்கிட்ட வசூல் பண்ணுறாங்க. அநியாய வட்டிக்கு வாங்குறதும் இல்லாமல் 5000 10,000 வாங்குற மக்கள்கிட்ட 5 லட்சம் 10 லட்சம் கொடுக்கணும்னு சொல்லி கட்டாய வசூல் ஈடுபடுறதுன்னு வக்கீலை வச்சு மிரட்டுறது, இந்த மாதிரி வேலைகளில் அந்த காமராஜ் என்பவர் கேவிகே ஃபைனான்ஸ் நடத்துவர் காமராஜ் என்பவர் ஈடுபட்டு வராங்க. இது போல் இன்னைக்கு வந்து ஈஸ்வர கருங்காலி வலசிலிருந்து சங்கீதாங்கிறவர் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்மணி வந்து இன்னைக்கு கலெக்டர் மனு கொடுக்க வந்திருக்கிறாங்க. இது போல தொடர்ச்சியாக அந்த பகுதியில் 30க்கும் மேற்பட்டோர் இவர்கிட்ட ஃபைனான்ஸ் வாங்கிட்டு 5 லட்சம் 10 லட்சம் பணம் கட்டணும்னு சொல்லி கோர்ட்டில் முறைகேடாக வந்து வழக்கு தொடுக்கிற வேலைகளை இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. உடனடியாக அவர் மேலே வந்து கந்துவட்டி கொடுமை ப்ளஸ் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி இன்னைக்கு மாவட்ட.